ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த கால வேளையில உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான நாளாக இருப்பதாக. நிச்சயமாகவே தேவன் இந்த நாளில உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்று நாம் தியானிக்க இருக்கிற வசனம் உபாகமம் 28வது அதிகாரம் 8வது வசனத்தை வாசிக்கும் போது, கர்த்தர் உன் களஞ்சியங்களிலும் நீ கையிடும் எல்லா வேலைகளிலும் உனக்கு ஆசீர்வாதத்தை கட்டளையிடுவார் என்று சொல்லுகிறார். இந்த நாளில ஆண்டவர் நம்மை குறித்து வாக்குத்தத்தமாய் சொல்லுகிறார். நாம் செய்கிற எல்லா வேலைகளிலும் நாம் கையிடும் எல்லா காரியத்தையும் தேவன் இந்த புதிய நாளில உங்களுக்கு வாய்க்க பண்ண அவர் வல்லவராய் இருக்கிறார். அவர் வாக்குத்தத்தமாய் சொல்லுகிறார், என்னென்ன காரியங்களை நீங்க செய்கிறீங்களோ உங்கள் வேலையில ஒரு உயர்வை கட்டளையிடுவார். நீங்கள் எதிர்பார்த்திருக்கிற ஒவ்வொரு ஆசீர்வாதங்களை தேவன் உங்களுக்கு கொடுத்து இந்த நாளில் அவர் ஆசீர்வதிக்க வல்லவராய் இருக்கிறார். ஒருவேளை வேலையில ஒரு உயர்வு வேணும், நான் செய்கிற காரியத்தை தேவன் வாய்க்க பண்ண வேண்டும், என்னுடைய குடும்பம் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும் என்று இந்த நாளில நீங்க ஆண்டவருடைய சமூகத்துல காத்திருந்தால் ஆண்டவர் இந்த நாளில சொல்லுகிறார், உன் களஞ்சியத்தையும் நீ கையிடும் எல்லா வேலைகளையும் உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லுகிறார். நாம் செய்கிற வேலையில தேவன் ஒரு உயர்வை கொடுப்பார். நீங்கள் எதிர்பார்த்திருக்கிற காரியத்தை தேவன் இந்த புதிய நாளில உங்களுக்கு செய்ய வல்லவராய் இருக்கிறார். அவர் எப்பொழுது செய்வார் என்று பார்க்கும்போது அதே 28ஆம் அதிகாரம் 2வது வசனத்தை வாசிக்கும் போது, உன் தேவனாகிய கர்த்தருக்கு நீ செவி கொடுப்பாயானால் கீழே சொல்லப்படுகிற எல்லா ஆசீர்வாதங்களும் உனக்கு வரும் என்று சொல்லுகிறார். ஆண்டவருடைய சத்தத்திற்கு உண்மையாய் செவி கொடுத்து அவருக்கு பிரியமான வாழ்க்கை வாழ்ந்து கீழ்ப்படிந்து ஆண்டவரை உண்மையாய் தேடுகிற வாழ்க்கை இருக்கும் போது இந்த நாளில நாம் செய்கிற எல்லா காரியத்திலும் தேவன் ஒரு உயர்வை கட்டளையிடுவார். நீங்கள் எதிர்பார்த்திருக்கிற ப்ரொமோஷன், நீங்கள் எதிர்பார்த்திருக்கிற வேலையில ஒரு ஆசீர்வாதம், ஒரு செழிப்பு, ஒரு வருமானத்துல ஒரு உயர்வு, உங்கள் குடும்பத்துல ஒரு ஆசீர்வாதத்தை நிச்சயமாகவே தேவன் கொடுக்க வல்லவராயிருக்கிறார். ஆனால் நாம் அவருடைய சத்தத்திற்கு செவி கொடுக்கிற பிள்ளைகளாய் இருக்க வேண்டும். ஆண்டவருக்கு பிரியமான வாழ்க்கை வாழ்கிறவர்களாய் ஒவ்வொரு நாளும் அவரை தேடிக்கொள்ளுகிற பழக்கம் நம்முடைய வாழ்க்கையில இருக்கும் போது தேவன் நிச்சயமாகவே உங்கள் வேலைகளில நீங்கள் கையெடுக்கிற ஒவ்வொரு பிரயாசத்தையும் வாய்க்க பண்ணுவார். இந்த புதிய நாளில தேவன் அப்படிப்பட்ட ஒரு ஆசீர்வாதத்தை உங்களுக்கு கொடுக்க வல்லவராய் இருக்கிறார். கண்களை மூடிக்கூட ஒரு நிமிடம் ஜெபிக்கலாமா? ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இந்த நாளில நீங்கள் கொடுத்த வாக்குத்தத்தத்திற்காய் நாங்கள் உம்மை துதிக்கிறோம். உன் களஞ்சியத்திலும் நீ கையிடும் எல்லா வேலைகளிலும் உனக்கு ஒரு ஆசீர்வாதத்தை தருவேன் என்று நீங்க சொல்லுகிறபடியால் உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. யார் யார் தன்னுடைய வேலையில தன் செய்கிற காரியத்துல ஒரு உயர்வு வேண்டும் என்று எதிர்பார்த்து காத்திருக்கிறார்களோ இயேசுவின் நாமத்தில் அப்படிப்பட்ட ஒரு உயர்வு வருவதாக நாங்க செபிக்கிறோம். எதிர்பார்த்திருக்கிற ஒவ்வொரு காரியத்துல ஒரு ஆசீர்வாதத்தை கொடுத்து நீங்க கனப்படுத்துங்க நாங்க செபிக்கிறோம் ஆண்டவரே. அப்படி செய்ய போகிறபடியால் உமக்கு நன்றி. இயேசுவின் நாமத்துல செபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். நிச்சயமாகவே தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக.